மாதா தொலைக்காட்சியின் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு ஆன்மீக புரிதலையும் எழுச்சியையும் ஏற்படுத்துவதாக. ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமான அன்பு சகோதரமே, இன்றைய நாளிலே ஆண்டவருடைய சீடர்கள் சவால்களையும் தங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை மீண்டுமாக வலியுறுத்துகின்றார். காரணம், அவர்களுடைய தேவைகளை குறைத்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய பயணத்தை அவர்கள் கடினமாக இரு கடினமானதாக இருந்தாலும் அதை எளிமையாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தேவையான பையையோ காசையோ மிதியடிகளையோ எடுத்து செல்ல வேண்டாம் என்று சொல்கின்றார். நமக்கு ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கலாம். இவை அனைத்துமே அடிப்படையான தேவைகளாயிற்றே, ஏன் இவற்றை துறக்க வேண்டும் என்று. எப்பொழுது நாம் இவற்றை துறந்து ஆண்டவரை நம்பி நாம் வாழ்கின்றோமோ, நாம் கவனச்சிதறல் இல்லாமல் ஆண்டவருடைய பணியை தெளிவாக செய்ய முடியும். ஆண்டவரை நாம் முழுமையாக நம்ப முடியும். எப்பொழுது நாம் ஆண்டவரை முழுமையாக நம்பி அவருடைய பணியை செய்வதற்கு தயாராகின்றோமோ, நம்முடைய தனி வரங்களின் மீதும் அதே போல ஆண்டவரினுடைய மாட்சிமை மீதும் ஆண்டவரினுடைய பராமரிப்பின் மீதும் நாம் முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ முடியும். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு அவர்கள் அவருடைய நற்செய்தியை பரப்புவதற்காக அவர்கள் செல்கின்ற பொழுது அவர்கள் பயணத்திலோ அவர்கள் மற்ற நேரங்களிலோ அதிகமாக உலகளாகிய பொருட்களுக்கு முக்கியத்துவம் தராமல் ஆண்டவருடைய விழுமியங்களுக்கும் ஆண்டவருடைய இறை செய்திக்கும் முக்கியத்துவம் தந்து வாழ வேண்டும் என்று தெளிவுபடுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே வாசிக்கின்றோம். இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் பதினொன்று வசனங்களிலே வாசிக்கின்றோம். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் அதனை வலிந்து பற்றி கொண்டிருக்கவில்லை. தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தி கொண்டார். அவரது இழத்தலால் கடவுளும் மகிழ்ந்து அவரை உயர்த்தி எல்லா பெயருக்கும் புகழுக்கும் மேலாக பெயரையும் புகழையும் அவருக்கு அருளினார் என்று வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, எந்த ஒரு மனிதன் கடவுளுக்காக அனைத்தையும் விட்டுக் கொடுக்கின்றானோ அவனுடைய புகழையும் அவனுடைய வாழ்வையும் வளமாக்குவார் என்பதனைத்தான் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அதே வேளையிலே நாம் வாசிக்கின்றோம், பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட அதே திருமுகத்திலே நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே வாசிக்கின்றோம், எனக்கு வலுவூட்டுகின்றவருடைய துணை கொண்டு நான் எதையும் செய்வதற்கு எனக்கு ஆற்றல் உண்டு என்று சொல்கின்றார். எப்படி இவருக்கு இந்த ஆற்றலும் இந்த வலிமையும் கிடைத்தது என்று நாம் பார்த்தால் நாம் நன்றாக புரிந்து கொள்ளலாம். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் வாசிக்கின்றோம். இன்னும் தெளிவாக சொல்கின்றார், கடவுள் இயேசுவை சொந்த மகன் என்றும் பாராது அவரே நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள், கையளித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ என்றும் எழுதுகின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, பவுலடியார் அதிகமாக ஆண்டவரோடு பயணித்தவர், ஆண்டவருக்காக பயணித்தவர். ஆகவே பண பயண அனுபவம் என்பதை அதிகமாக பெற்ற ஒரு மனிதராக இருக்கின்றார். ஆகவே அவருடைய இந்த சொற்கள் நிச்சயமாக ஒரு ஆழமான ஒரு தெளிவான ஒரு சிந்தனையாக இருக்க வேண்டும். நிச்சயமாக கடவுள் நம்மோடு பயணிக்கின்றார். நாம் எப்பொழுது கடவுளுக்காக நாம் பணி செய்கின்றோமோ நிச்சயமாக அவர் நம்மோடு வந்து நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஆகவே நம்முடைய தேவைகளை குறைத்து கொண்டு பயணத்தில் கவனத்தை சிதறடிக்காமல் ஆண்டவருக்கு முழுமையாக அனைத்தையும் அவருக்காக இழந்து துறந்து வாழ்கின்ற பொழுது ஆண்டவருக்கு நாம் நல்லதொரு சாட்சி சொல்பவர்களாக, நல்லதொரு சாட்சிய சாட்சிய வாழ்வை மற்றவர்களுக்கு நாம் காட்ட முடியும் காட்ட முடியும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே அவருடைய பணியை செய்கின்ற பொழுது அதற்கான கூலிக்குரியவர்களாக நாம் ஆகின்றோம். ஆகவே நம்முடைய உணவை பற்றியோ உறைவிடத்தை பற்றியோ அல்லது நம்முடைய தேவை பற்றியோ நாம் கவலைப்பட தேவையில்லை என்பதனை ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லித் தருகின்றார். மாறாக நாம் எப்பொழுது அவற்றின் மீது நமது கவனத்தை செலுத்துகின்றோமோ நிச்சயமாக நமது சீடத்துவ வாழ்வு என்பது அர்த்தமில்லாததாகிவிடும். சீடர்களோடு வாழ்வோடு சிறிது ஒப்பிட்டு பார்த்தால் நாம் எவ்வளவு சுயநலத்தோடு இருக்கின்றோம், எவ்வளவு நமது தேவைகளுக்காக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம் என்பது நமக்கு புரியும். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் இந்த போராட்டங்களிலிருந்து விடுபட வேண்டும். அப்படி என்றால் சில வேளைகளிலே நமக்கு முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரலாம். அந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லித் தருவது, அந்த இடங்களை சபித்துவிட்டு நீங்கள் வேறு இடங்களுக்கு செல்லுங்கள் என்று என்று சொல்கின்றார். ஆனால் இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி மூன்று வசனங்களிலே வாசிக்கின்றோம். அங்கு தெளிவுபடுத்துகின்றார் பவுலடியார், தான் சபிக்கப்பட்டாலும் தான் தண்டிக்கப்பட்டாலும் மற்றவர்களை இழிவாக நடத்தவில்லை, மற்றவர்களை சபிக்கவில்லை என்று சொல்கின்றார். ஆகவே அனைவரையும் அரவணைத்து அன்பு செய்து இறை அரசை மற்றவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய, நாம் நல்ல முறையில் பயணிக்கக்கூடிய பயணிகளாக இருப்போம். அதற்கான வரத்தை இறைவனிடம் கேட்போம். இந்த அன்றாட நிகழ் அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு எப்பொழுதும் அன்றாடமும் நமக்கு அதற்கான வரத்தை பெற்று தருவதாக. இறைவனே என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.